தமிழ் சினிமாவில் திறமையான ஹீரோக்களில் ஒருவர் ஜெயம் ரவி. சமீபத்தில் தனது பெயரை ரவி மோகன் என மாற்றிக்கொண்டார். முன்னதாக நடிகர் ரவி மோகன் ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டு இரண்டு மகன்களை பெற்றுள்ளார். ஆனால் கடந்த ஆண்டு மனக்கசப்பு காரணமாக ரவி மோகன் திடீரென மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் ரவியிடம் தன்னை பேசக்கூட அனுமதிக்கவில்லை என்றும் அவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றும் ஆர்த்தி தனது விருப்பத்தை தெரிவித்த நிலையில் ரவி மோகன் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்த விவாகரத்துக்கு காரணம் பாடகி கெனிஷா பிரான்சிஸ் தான் என கிசுகிசுக்கள் கிளம்பியது குறிப்பிடத்தக்கது. ஜெயம் ரவி என்கிற பெயரை ரவி மோகன் மாற்றிக்கொண்டு நடித்து வரும் நிலையில் ரவி மோகன் இன்று பாடகி கெனிஷா பிரான்சிஸுடன் ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் ஜோடியாக கலந்து கொண்டது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய நிலையில் ஆர்த்தி ரவி தனது மகன்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். நடிகர் ரவி மோகன் ஆர்த்தி ரவியை பிரிவதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அறிவித்தது ஒட்டுமொத்த ரசிகர்களும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பாடகி கெனிஷாவுடன் ஹீலிங் சென்டர் வைக்கப் போவதாகவும் அவருடன் கோவாவுக்கு செல்லவில்லை என்றும் அவர்தான் விவாகரத்துக்கு காரணம் என பேசுவதெல்லாம் தவறான ஒன்று என பேசியிருந்த ரவிமோகன் நேற்று ஐசரி கணேஷ் மகளின் திருமண விழாவில் மாப்பிள்ளை கனகா கெனிஷாவுடன் வந்ததை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் அதிர்ச்சியடைந்தனர். சாதாரண ரசிகர்களுக்கே ஷாக்கை கொடுத்தது என்றால் திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் குடும்பம் நடத்திய ஆர்த்தி ரவி நிலைமை எப்படி இருக்கும் என யோசித்து பாருங்கள். இதுநாள் வரை என்னோட மகன்களுக்காக அமைதி காத்து வந்தேன் என ஒட்டுமொத்தமாக தனது மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்துள்ளார் ஆர்த்தி ரவி. சட்டப்படி எங்கள் இருவருக்கும் இன்னமும் விவாகரத்து ஆகவில்லை. அதனால் தயவு செய்து மீடியா நண்பர்கள் என்னை ரவி மோகனின் எக்ஸ் மனைவி என சொல்ல வேண்டாம் என ஏ ஆர் ரஹ்மான் மனைவி சொன்னதை போலவே அழுத்தம் திருத்தமாக பதிவிட்டுள்ளார். மேலும் பெயரை மாற்றிக்கொள்ளலாம், பட்டு வேட்டி பட்டு சட்டை அணிந்து கொண்டு புதிய பெயருடன் உலா வரலாம். ஆனால் என்றைக்குமே உங்களை அப்பா என அழைக்கும் அந்த இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு நீங்கள் அப்பா என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த பதிவையும் நான் என் மகன்களுக்காக தான் பதிவிடுகிறேன் என பொங்கி எழுந்துள்ளார். சட்ட நடவடிக்கைகள் என எதுவுமே தெரியாத பதினான்கு மற்றும் பத்து வயது மகன்களுக்கு பல மாதங்களாக ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கதையை சொல்லி சமாளித்து வந்தேன். ஆனால் இன்று உலகமே பார்க்கும் அளவுக்கு உங்களின் நடவடிக்கை இருந்தது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கிறது. நான் கண் கலங்கி இந்த பதிவை போடவில்லை, ஒரு அம்மாவாக இதை பதிவிடுகிறேன். எந்த ஒரு பொறாமையோ பழிவாங்கும் நடவடிக்கையோ கிடையாது. ஆனால் தந்தை என்கிற கடமையை துச்சமாக தூக்கி எறிந்துவிட்டு செல்லும் உங்களை இந்த பிரபஞ்சம் சும்மா விடாது. என்றைக்கும் நான் ஆர்த்தி ரவியாக தான் இருப்பேன் என பதிவிட்டுள்ளார். சோசியல் மீடியாவில் பலரும் ஒரு தாயின் அழுகுரலுக்காக அவருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.